நீலகிரி மாவட்டத்தில் நீண்ட காலமாக கட்டட அனுமதியை தாமதித்து வந்த மாவட்ட நிர்வாகம் தற்போது காரணமில்லாமல் விண்ணப்பங்களை நிராகரித்து வருவதை கண்டித்து நீலகிரி மாவட்ட பொறியாளர் சங்கத்தினர் நேற்று ஊட்டி ஏடிசி திடலில் ஜனநாயக முறையில் அனுமதி பெற்று நூதனமான மாவட்ட நிர்வாகத்தின் போக்கை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தை தலைவர் திரு கிறிஸ்டோபர் திலக் குமார் துவக்கி வைத்தார். செயலாளர் திரு மாதேஷ் ராஜன், தலைமை பேச்சாளர் பொறியாளர் விஜயகாந்த் முத்துகிருஷ்ணன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொறியாளர்கள் கலந்து கொண்டு இப்போராட்டத்தை மாபெரும் அடையாள போராட்டமாக நடத்தி நீலகிரி மாவட்ட வணிக சங்கம் மற்றும் இதர சங்கங்களின் ஆதரவை பெற்றது. இந்த போராட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தை பொருளாதார ரீதியாக ஒடுக்கும் செயலில் மாவட்ட நிர்வாகம் பணியாற்றிக் கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டினர். குறிப்பாக தேயிலை விவசாயிக்கு நல்ல விலை கொடுக்காதது, காய்கறி விவசாயத்தை அழிக்கும் வகையில் முத்தரை பாலடாவிலிருந்து இத்தலார் வரை செல்லும் விவசாய கால்வாயை தடுத்து இருநூற்று அறுபது அடி உயரமுள்ள சில்லல்லா அணையை கட்டி விவசாயிகளை அப்புறப்படுத்தி ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை சீரழிப்பது, சுற்றுலா மாவட்டமாகிய நீலகிரி மாவட்டத்தில் தினசரி சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை ஆறாயிரமாக குறைத்து சுற்றுலா மூலம் கிடைக்கும் வருவாயை மூன்றில் ஒரு பங்காக குறைத்து அந்த வாழ்வாதாரத்தையும் அழித்து கட்டட அனுமதியை ரத்து செய்து அதன் வாயிலாக வரக்கூடிய வருமானத்தையும் ரத்து செய்து ஒரே நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தை பல்வேறு திசைகளில் மாவட்ட நிர்வாகம் வஞ்சிப்பதில்லாமல் தற்போது ஜனநாயக அமைப்பை மீறி உச்சநீதிமன்றத்தின் உதவியோடு இ பாஸையும் செயல்படுத்தியுள்ளது. இது மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது உள்ள நம்பிக்கையை குலைக்கும் செயலாகும் என குற்றம் சாட்டினர். பொறியாளர் திரு விஜயகாந்த் கூறுகையில், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கட்டட அனுமதி குழுமம் துவங்கப்பட்டது. இன்று வரை கடந்த எட்டு ஆண்டுகளில் ஏறத்தாழ இரண்டாயிரத்தி ஐநூறு கட்டட அனுமதிகளை மாவட்ட நிர்வாகம் வழங்கியுள்ளது. அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டிலிருந்து கடந்த முப்பத்தி இரண்டு வருடங்களாக கட்டட அனுமதியை வழங்கி வந்துள்ள மாவட்ட நிர்வாகம் திடீரென நீலகிரி மாவட்டத்தில் உள்ள நிலங்களில் டிடிசிபி அங்கீகாரம் இல்லாத காரணத்தினால் கட்டட அனுமதிகளை நிராகரிப்பதாக கூறி மக்களை குழப்பமடைய செய்துள்ளனர். அவ்வாறு டிடிசிபி அனுமதி இல்லாமல் கடந்த முப்பத்தி இரண்டு வருடங்களாக அனுமதி கொடுக்கப்பட்ட அனைத்து கட்டிடங்களையும் இடித்து விடுவார்களா? அல்லது அனுமதி கொடுத்த அனைத்து அதிகாரிகள், குறிப்பாக சார் பதிவாளர், தாசில்தார், கட்டட அனுமதி குழு உறுப்பினர்கள், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இன்று வரை உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் என அனைவர் மீதும் நடவடிக்கை எடுத்து விடுவார்களா? ஆனால் தற்போது அனுமதி கொடுக்காமல் இருப்பது நியாயமாகும். அவ்வாறு பட்சத்தில் அவ்வாறு செய்யும் பட்சத்தில் நீலகிரி மாவட்ட மக்களாகிய நாங்களும் கட்டட அனுமதியை கேட்பதை தவிர்த்துக் கொள்கிறோம் என்று ஆக்ரோஷத்துடன் கூறினர். இந்த விவசாயத்தில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக முடிவு எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவது மட்டுமில்லாமல் நீலகிரி மாவட்டத்தை கருப்பு மாவட்டமாக அடையாளப்படுத்தி தமிழக முதல்வர் வரும் தருவாயில் இரண்டு நாட்கள் அடையாள கருப்பு என்று ஒரு மாபெரும் போராட்டத்தை அனைத்து சங்கத்தின் ஆதரவுடன் நீலகிரி மாவட்ட அனைத்து மக்களின் பங்கேற்புடன் முழுமையாக அடையாளப்படுத்தப்படும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக உறுதியளித்தனர்.
எங்கள் போராட்டத்தை நாங்கள் வலியுறுத்திக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் கடந்த ஓராண்டு காலத்தில் இது நாலாவது போராட்டம். அடுத்த ஒரு மா- ஒரு மாதம் கழிச்சு நீங்க பார்க்கும்போது நாங்க ஒரு மாசத்துல நாலு போராட்டம் பண்ணுவோம். சாகும் வரை போராட்டம் பண்ணுவோம்.
உண்ணாவிரதம் போராட்டம் கூடாது என்று சொன்னனால காவல்துறை மேல் ம- மதி- மதி- மரியாதை செலுத்தி அவங்க சொன்னதை வந்து நாங்க இன்னைக்கு வந்து அப்படின்னா மண் உண்ணும் போ- போராட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கோம் நூதனமான முறையில். ஆனா ஒரு நாள் மண் உண்ணும் சூ- சூழல் தான் நாங்கள் தள்ளப்படுவோம் என்றதுதான் இங்க யதார்த்தமான உண்மை. ஏன்னா எல்லா வகையிலும் எங்களை வந்து நீங்க வந்து நீங்க முடக்கி கொண்டிருக்கிறீர்கள். இதுக்கு நீங்க செயல்பாடு நீங்க சரியா பண்ணல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா எங்களுடைய போராட்டம் நம்மளுடைய முதல்வர் முதல்வர் வந்து இங்க நீலகிரி மாவட்டத்துக்கு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பூர்ண கருப்பு மாவட்டமாக நாம் அடையாளப்படுத்தி ஒரு பெரும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றதை இங்க வந்து நாங்கள் சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம். நன்றி.